ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் PM கிசான் சம்மான் நிதி திட்டத்தோட தவணை தொகையானது ஆறாயிரம்லேருந்து எட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து இந்த இருபத்தி ரெண்டாவது தவணையிலேயே அது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மத்திய அரசு விவசாயிகளின் நலனுக்காக PM கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் வருடந்தோறும் ஆறாயிரம் ரூபாயினை விவசாயிகளின் வங்கிக் கணக்கிலேயே செலுத்தி வருகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இத்திட்டம் தற்போது வரை இந்த திட்டத்தில் இந்த தொகையானது உயர்த்தி வழங்கப்படவே இல்லை. ஏழு ஆண்டுகளாக இதே ஆறாயிரம் ரூபாயே வருடத்திற்கு வழங்கப்பட்டு வருகிறது. இதில் எத்தனையோ முறை பணவீக்கம், விலைவாசி உயர்ந்தாலும் இந்த தவணை தொகை இதுவரை உயர்த்தப்படாதால் இந்த பட்ஜெட்டில் இது ஆயிரம் ஆறாயிரத்திலிருந்து எட்டாயிரமோ அல்லது ஒன்பதாயிரம் வரை உயர்த்தப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயர்த்தப்பட்டால் இந்த அடுத்து வரும் தவணையிலேயே உயர்வானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் அதாவது இருபத்தி ரெண்டாவது தவணையை பெற இகேஒய்சி கட்டாயம். அதோடு சேர்ந்து பார்த்திங்கன்னா விவசாய அடையாள எண்ணையும் பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.